Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் 33. சோஃபியாவின் ஸ்மார்ட் கார் ராஜதந்திரிகளின் இல்லங்களையும் தூதரகங்களையும் அயல் நாட்டு அலுவலகங்களையும் கடந்து இறுதியாக தெருவிலிருந்து வெளிவந்து வலப்புறம் திரும்பி சேம்பர்ஸ் எலிசியின் பிரம்மாண்டத்திற்குள் நுழைந்தது. பயணிகள் இருக்கையில் அமர்ந்திருந்த லெங்டனுக்கு கையெல்லாம் வெளுத்துப் போய் அவர் பின்னுக்கு குறுகிப்போய் போலீஸ் வருகிறதா என பின்புறத்தில் பார்த்து கொண்டிருந்தார். அவர் திடீரென்று தான் ஓடி வந்திருக்கக் கூடாது என நினைத்தார். நீ செய்யவில்லை என்று ஞாபகப்படுத்திக் கொண்டார். சோஃபியாதான் அந்த முடிவை எடுத்து ஒற்றறியும் கருவியை கழிவறை ஜன்னலில் இருந்து வெளியே வீசினாள். இப்பொழுது அவர்கள் தூதரகத்திலிருந்து வெளியேறி சேம்பர்ஸ் எலிசின் நெருக்கமில்லாத போக்குவரத்தினூடே பாம்பு போல் வளைந்து நெளிந்து சென்று கொண்டிருந்தனர். லெங்டன் தான் கொண்டிருந்த அபிப்பிராயங்கள் மெல்ல மெல்ல மாறிக்கொண்டிருப்பதை உணர்ந்தார். சோஃபியா போலீஸை விட்டு விலகி வந்தாலும் அதுவும் கண நேரம்தான். லெங்டனுக்கு அந்த அதிர்ஷ்டம் எவ்வளவு நேரம் வாய்க்கும் என்று தெரியாது. ஸ்டீரிங் வீலை பிடித்திருந்த சோஃபியா ஸ்வெட்டர் பாக்கெட்டினுள் கையை விட்டு எதையோ தேடினாள். பின் அவள் சின்னஞ்சிறிய உலோகத்தினாலான ஒரு பொருளை எடுத்து அவர் முன் காட்டினாள். ராபர்ட், நீங்க இதை பார்க்க வேண்டும் என என் தாத்தா மடோனா ஆஃப் ராக்ஸ் பின்புறம் இதைத்தான் எனக்காக விட்டுச் சென்றிருக்கிறார். எதிர்பார்ப்பின் நடுக்கத்தை உணர்ந்த லெங்டன் அப்பொருளை வாங்கி ஆராய்ந்தார். அது கனமாகவும் சிலுவை வடிவிலும் இருந்தது. லெங்டன் முதலில் தான் வைத்திருந்தது இறுதி சடங்கின் சின்னமென நினைத்தார். அதாவது கல்லறையில் நடப்படும் சிலுவையின் சின்னஞ்சிறு மாதிரி. பிற்பாடு அவர் சிலுவையில் இருந்த நீட்டிக்கொண்டிருந்த தண்டு ஒன்று முக்கோண வடிவத்தில் சமமாக பொருந்திருப்பதை பார்த்தார். அந்த தண்டு நூற்றுக்கணக்கான புள்ளிகளை அறுங்கோண வடிவத்தில் தாறுமாறாக கொண்டிருந்தது. அது ஒரு லேசர் கதிரால் செய்யப்பட்ட சாவி என்று சோஃபியா அவரிடம் சொன்னாள். அந்த அறுங்கோண புள்ளிகள் யாவும் மின்னணு விழியால் படிக்கப்படும் சாவி. அதை போன்ற ஒன்றை லெங்டன் இதுவரை பார்த்ததில்லை. அதன் மறுபுறத்தில் இருப்பதை பாருங்கள். அவள் கூறிவிட்டு சாலை சந்திப்பில் காரை ஓட்டினாள். லெங்டன் அந்த சாவியை திருப்பி பார்த்ததும் அவருடைய வாய் பிளந்து கொண்டது. அதில் சிலுவையின் மத்தியில் புது மாதிரி பாணியில் புளோரோடிலக்ஸும் PS என்ற தலைப்பெழுத்துக்களும் அழகாக செதுக்கப்பட்டிருந்தன. பின் அவர் பேசினார். சோஃபியா, இந்த மாதிரி முத்திரையை பற்றிதான் நான் உங்களிடம் சொன்னது. சியான் துறவு மடத்தின் அலுவலக முத்திரை. அவள் தலையாட்டினாள். நான் உங்களிடம் முன்பே சொன்னது போல் இந்த சாவியை வெகு காலத்திற்கு முன்பே நான் பார்த்தேன். அவர் யாரிடமும் இதை பற்றி பேசக்கூடாது என்று சொல்லியிருந்தார்.
முத்திரையிடப்பட்டிருந்த அந்தச் சாவியின் மேல் லெங்டனின் விழிகள் இன்னும் பொதிந்திருந்தன. இது நவீன தொழில்நுட்பத்தில் செய்யப்பட்டு பழங்கால உலோகங்களைச் சேர்ப்பதின் வாயிலாக அச்சமூட்டும் கலவையாக அவர் என்னிடம் இந்தச் சாவியானது அவர் வைத்திருந்த பல ரகசியங்களைக் கொண்ட பெட்டி ஒன்றைத் திறக்கும் என்று கூறியிருக்கிறார். ஜாக்வஸ் ஜூனியர் போன்ற ஒரு மனிதர் என்ன வகையான ரகசியங்களை வைத்திருக்க முடியும் என்று கற்பனை செய்த லெங்டன் குளிர்ச்சியை உணர்ந்தார். பண்டைய தோழமை உடன்பிறப்புகள் எதிர்கால சாவியை வைத்து என்ன செய்கிறார்கள் என்று லெங்டனுக்கு தெரியவில்லை. ஒரு ரகசியத்தை காக்கும் தலையாய நோக்கத்தின் பொருட்டே துறவு மடம் இருக்கிறது. அந்த ரகசியம் மாபெரும் சக்தி வாய்ந்தது. இந்த சாவியானது அதனோடு எதையாவது செய்யுமா? இவ்வெண்ணம் அவரை சூழ்ந்து கொண்டது. அது எதை திறக்கும் என்று தெரியுமா? சோஃபியா ஏமாற்றம் அடைந்ததைப் போல் தோன்றினாள். உங்களுக்கு தெரியும் என்று நம்பிக்கொண்டிருந்தேன். உடனே லெங்டன் அமைதியாகி கையிலிருந்த சிலுவை வடிவத்தை திருப்பி ஆராய்ந்து கொண்டிருந்தார். அது கிறிஸ்தவத்தை சார்ந்தது, சோஃபியா அழுத்தி சொன்னாள். லெங்டனுக்கு நிச்சயமாக அதை பற்றி தெரியவில்லை. அந்த சாவியின் தலைப்பகுதி வழி வழியாக வரும் நீளமான கிறிஸ்துவ சிலுவை வடிவம் அல்ல. மாறாக கூட்டல் குறி போல் நான்கும் பக்கமும் சமமாக இருக்கும். இது கிறிஸ்துவம் வருவதற்கு 1500 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இருக்கிறது. இது போன்ற கூட்டல் குறி சிலுவையானது கிறிஸ்துவத்தின் சிலுவையோடு மாறுபட்டது. அது நீல காலை கொண்ட ரோமானியர்கள் சித்திரவதை செய்யும் பொருளான லத்தீன் சிலுவை அல்ல. லெங்டன் சில கிறிஸ்துவர்கள் இயேசுவை அறைந்திருக்கும் சிலுவையை பார்க்கும்போது அதன் சின்னமானது குரூரமான வரலாற்றோடு தொடர்பு கொண்டது என அறிந்து கொள்வார்கள் என்றறிந்து ஆச்சரியம் கொள்வார். சிலுவை மற்றும் சிலுவையில் அறைதல் ஆகிய வார்த்தைகள் லத்தீன் வினை சொல்லான குரூசியர் என்பதில் இருந்து வந்தவை. அதாவது சித்திரவதை செய்தல். பிறகு அவர் சொன்னார், சோஃபியா, நான் உங்களுக்கு சொல்வதெல்லாம் இது போன்ற சமமான சிலுவைகள் எல்லாம் சமாதானத்தின் குறியாக கருதப்பட்டது. அதன் சமமான பக்கங்கள் ஒருவரை அதில் அறைவதற்கு ஏற்பட்டவை அல்ல. அதன் சமமான நீளம் மற்றும் கிடைமட்ட பக்கங்கள் ஆண் பெண்ணின் இயல்பான சேர்க்கையை குறிக்கிறது. துறவு மடத்திற்கு இதுவே சின்னமாயிற்று. அவள் அவரின் மேல் சோகப் பார்வையை வீசினாள். ஆகவே உங்களுக்கு தெரியாது. லெங்டன் புருவத்தை உயர்த்தினார்.
கொஞ்சங்கூட. ஓகே, நாம் இந்த சாலையை விட்டுச் செல்லவேண்டும் என்றாள் சோஃபியா. பக்கவாட்டுக் கண்ணாடியில் பின்புறத்தைப் பார்த்தாள். இந்த சாவி எதைத் திறக்கும் என்பதை நாம் அறிய நமக்கு பாதுகாப்பான இடம் ஒன்று தேவை. லெங்டன் ரிட்ஸ் ஓட்டலில் உள்ள தனது வசதியான அறையை ஏக்கத்துடன் நினைத்தார். வெளிப்படையாக அதற்கு வாய்ப்பே இல்லை. பாரிஸ் நகரில் அமைந்துள்ள அமெரிக்கப் பல்கலைக்கழகத்தில் உள்ள ஆட்கள் எப்படி? இல்லை, தெரிந்துவிடும். பெக்கே அவர்களை சோதனையிடுவார். உங்களுக்குத்தான் ஆட்களைத் தெரியும். ஏனென்றால் நீங்கள் இங்கேதான் வசிக்கின்றீர்கள். பெக்கே என்னுடைய போன், இமெயில்களை சோதனையிடுவார். தவிர வேலை செய்பவர்கள் எல்லோரையும் விசாரிப்பார். என்னுடைய தொடர்புகள் எல்லாம் நிர்மூலம் செய்யப்படும். ஏதேனும் ஓட்டலில் அறையெடுக்கலாம் என்றால் அதற்கு நம்முடைய அடையாள அட்டை தேவைப்படும். லெங்டன் மீண்டும் ஒருமுறை பெக்கே தன்னை லுவாரில் வைத்து கைது செய்திருந்தால் நன்றாயிருந்திருக்குமே என்று நினைத்தார். சரி, தூதரகத்தை தொடர்பு கொண்டு நிலைமையை சொல்வோம். அவர்கள் நம்மை சந்திக்க ஆட்களை அனுப்புவார்கள். நம்மை சந்திக்கவா? சோஃபியா திரும்பி அவருக்கு பைத்தியம்தான் பிடித்திருக்கிறதோ என்று வெறித்தாள். ராபர்ட், நீங்கள் கனவு காண்கிறீர்களா? உங்கள் தூதரகத்திற்கு அவர்கள் இருக்கும் இடத்தை தவிர்த்து வேறெங்கிலும் நீதி பரிபாலனம் செய்ய முடியாது. யாரையேனும் அனுப்பி நம்மை அழைத்துக் கொள்ளச் சொல்வது பிரெஞ்சு அரசாங்கத்திடமிருந்து தப்பி ஓடுபவரை காப்பாற்றுவதாகும். அது நடக்காது. ஒருவேளை நீங்கள் உங்களுடைய தூதரகத்தில் நுழைந்து தற்காலிக தஞ்சம் கேட்டால் அது வேறு விஷயம். ஆனால் பிரெஞ்சு அரசாங்க சட்டத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கச் சொல்லியே அவர்களை கேட்பது. அவள் தன் தலையை மறுப்பது போல் ஆட்டினாள். இப்போதே உங்கள் தூதரகத்தை கூப்பிடுங்கள். அவர்கள் மேற்கொண்டு பாதகம் ஏதும் விளையாதிருக்கும் வகையில் உங்களை பெக்கேவிடம் சரணடையச் சொல்வார்கள். அதன்பின் அவர்கள் நியமான வழியில் வழக்கு நடத்துவதாக சொல்வார்கள். அவள் சேம்பஸ் எஸ்லியில் இருந்த அற்புதமான கடைகளின் முகப்புகளில் பார்த்தாள். உங்களிடம் எவ்வளவு பணம் உள்ளது? லெங்டன் தன் பர்ஸை சோதித்தார். ஒரு $100 மற்றும் சில யூரோக்கள். ஏன், கிரெடிட் கார்ட்ஸ்? ஆம், உள்ளது. சோஃபியா வேகமெடுத்தபோது லெங்டன் அவள் திட்டமொன்றை உருவாக்குவதை உணர்ந்தார். சாம்பஸ் எலீசியின் இறுதியில் மேற்கொண்டு வழியில்லாத நிலையில் ஆர்க் டி ட்ரியும்பி நின்றிருந்தது. அது நெப்போலியன் தனது இராணுவப் பெருமையை பறைசாற்றும் வண்ணம் கட்டிய 164 அடி உயரச் சின்னமாகும். அதைச் சுற்றி பிரான்ஸ் நாட்டின் மாபெரும் வளைவு 9 வழிகளால் சூழப்பட்டிருந்தது. சோஃபியாவின் கண்கள் திரும்பவும் பின்புற கண்ணாடி வழியாக பார்க்க அவர்கள் வளைவை நெருங்கினர். நாம் கொஞ்ச நேரத்திற்கு அவர்களை விட்டு வந்துவிட்டோம். ஆனால் 5 நிமிடத்திற்கு மேல் இந்த காரில் இருந்தோமானால் நாம் பிடிபடுவது நிச்சயம் என்று அவள் சொன்னாள்.
ஆக இன்னொரு காரை திருட வேண்டும். லெங்டன் யோசனையில் ஆழ்ந்தார். எனவே நாமும் இப்பொழுது குற்றவாளிகள். நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள்? சோஃபியா வளைவில் காரை செலுத்தினாள். என்னை நம்புங்கள். லெங்டன் எதுவும் பேசவில்லை. இந்த விரவில் நம்பிக்கை ஒன்று மட்டுமே அவரை இந்த அளவுக்கு கொண்டு வராது. தன் கோட்டின் கையை இழுத்து கைகடிகாரத்தை சோதித்தார். அது விண்டேஜ் மிக்கி மவுஸ் கடிகாரம். அவர் பெற்றோரால் அவருடைய 10வது பிறந்த நாளன்று பரிசாக தரப்பட்டது. அதனுடைய டயலானது பழைய பாணியை காட்டினாலும் லெங்டன் வேறெந்த கைகடிகாரத்தையும் விரும்பவில்லை. டிஸ்னியானது முதன் முதலில் அவருக்கு மாயாஜாலத்தை வண்ணங்களையும் காட்டியது. தவிர லெங்டனின் இதயத்தில் இளமையாக இருக்க அதுவே அவருக்கு வழிகாட்டி. எனினும் இந்த கணத்தில் மிக்கி மவுஸ் கடிகாரம் கோணலான கோணத்தில் காட்சியளித்ததோடு மட்டுமின்றி ஏடாகூடமான நேரத்தையும் காட்டியது. காலை 2:51. சுவாரஸ்யமான கடிகாரம். சோஃபியா அவருடைய மணிக்கட்டை பார்த்தபடி சொல்லிக்கொண்டே ஸ்மார்ட் காரை திறம்பட ஓட்டினாள். நீண்ட கதை, லெங்டன் சொல்லிக்கொண்டே கைச்சட்டையை இழுத்து விட்டு கொண்டார். அதேபோல்தான் இருக்கும் என்று நினைத்தேன். அவள் சின்ன சிரிப்பொன்றை வெளிப்படுத்திவிட்டு வளைவை விட்டு வெளியேறி நகரின் மத்தியிலிருந்து வடக்கு புறம் திரும்பினாள். போக்குவரத்தின் இரண்டு பச்சை விளக்குகள் அணையும் முன் கடந்த அவள் மூன்றாவது சாலை சந்திப்பினை கடந்து வலப்புறம் திரும்பி போல்வர்ட் மால்ஸ்பேரியில் நுழைந்தாள். அவர்கள் செழிப்பு மிக்க இரண்டு புறமும் மரங்கள் நிறைந்த ராஜதந்திரிகள் தெருவை விட்டு இருள் சூழ்ந்த தொழிற்சாலைகள் நிறைந்த சாலைக்குள் நுழைந்தனர். சோஃபியா சற்றென்று இடப்புறம் திரும்பி சில வினாடிகளில் தாம் எங்கிருக்கிறோம் என்பதை லெங்டன் கண்டு கொண்டார். கேர்ஜென்ட் லாசாவே. அவர்களுக்கு முன்னே கண்ணாடி கூரையிட்ட ரயில் நிலையம் விமான நிலையத்தையும் கிரீன்ஹவுஸையும் ஞாபகப்படுத்திக் கொண்டிருந்தது. ஐரோப்பிய ரயில் நிலையங்களுக்கு ஓய்வென்பதே கிடையாது. இந்த நேரத்திலும் 6 ரயில்கள் கிளம்ப தயாராக இருந்தன. சாண்ட்விச்சுகளுடனும் தண்ணீர் பாட்டில்களுடனும் வியாபாரிகள் அலைய, ரயிலிலிருந்து இறங்கிய குழந்தைகள் எரிச்சலுடன் தூக்க கண்ணிலிருந்து விழித்து தாம் எங்கிருக்கிறோம் என்று பார்த்தன. வீதியில் நகர காவலர்கள் குழும்பிய சுற்றுலாவாசிகளுக்கு சரியான திசையை காட்டிக் கொண்டிருந்தனர். சோஃபியா டாக்சிகளின் வரிசையில் தன்னுடைய காரை கொண்டு போய் நிறுத்தினாள். என்ன நடக்கிறது என லெங்டன் கேட்கும் முன்னே அவள் காரை விட்டு இறங்கினாள். அவள் ஒரு டாக்ஸியின் ஓட்டுநரிடம் சென்று ஏதோ பேசத் தொடங்கினாள். லெங்டன் காரை விட்டு இறங்கும் போதே சோஃபியா டாக்ஸி ஓட்டுநரிடம் கற்றை பணத்தை தருவதை பார்த்தார். டாக்ஸி ஓட்டுநர் தலையசைத்துவிட்டு லெங்டன் திகைக்கும்படி அவர்களை ஏற்றாமலேயே அவ்விடத்தை விட்டு சென்றான்.
என்ன ஆயிற்று? லெங்டன் சோஃபியாவைப் பார்த்து வினவினார். நிறுத்தத்தில் இருந்த ஓட்டுநரோ டாக்சியுடன் தலைமறைவானான். சோஃபியா முன்னமே ரயில்வே ஸ்டேஷன் நிறுத்தத்தை நோக்கி நடக்கத் தொடங்கியிருந்தாள். வாருங்கள், நாம் அடுத்த ரயிலில் டிக்கெட் எடுத்து பாரிஸ் நகரை விட்டு வெளியேற வேண்டும். லெங்டன் அவளுடன் அவசரமாக நடந்தார். ஒரு மைல் தூரத்தில் இருக்கும் தூதரகத்தை அடைய வேண்டிய பிரயாணம் இப்போது பாரிஸை விட்டே போய்க் கொண்டிருக்கிறது. லெங்டன் கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை இழந்து கொண்டே வந்தார்.